வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to South Indian lifestyle. நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது தட்டைப்பயிரும் சொரக்காயும் போட்டு புளிக்குழம்பு தான். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பாட்டுக்கு. இது நீங்கள் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு இது காஞ்சனையும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சோனையும் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். அடுத்து கருவேப்பிலை, 4-5 பல்லு பூண்டு வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. நம்ம சொரக்காய் போட்டுடலாம். சொரக்காய் வேகும் போதே இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். சாம்பார் மிளகாய் தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நேரம் அப்படியே வேகட்டும். தட்டைப்பயிர் பார்த்திங்கன்னா 4-5 விசில் விட்டு எடுத்தாச்சு. நல்லா கொலைய வெந்துருச்சு. இப்போ சொரக்காய் பார்த்திங்கன்னா பாதி வெந்துருச்சு. இப்போ தட்டைப்பயிர் இதுக்குள்ளே ஊற்றிக்கலாம். ஒரு முக்கால்வாசி வெந்தனையும் நான் ஒரு எலுமிச்சை சைஸ், சின்ன எலுமிச்சை சைஸ் புளி ஊற வச்சுருந்தேன், அதை கரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். நல்லா வேகட்டும். குழம்பு நல்லா வெந்துருச்சு. கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா திக்காயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். Thank you.